கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் கூட மிகவும் முக்கியமான ஒரு காரியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அதிலும் எஸ்தரின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், ராஜா சொல்லி அனுப்பின கட்டளைகளுக்கு ராஜஸ்திரீயாகிய வஸ்தி வரமாட்டேன் என்றாள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தையை நாம் வாசித்தவுடன் வஸ்தியின் மேல் நமக்கு கோபம்தான் வரும் இல்லையா? ஏனென்றால் ராஜாத்தியா இருக்கிறார், ராஜா கூப்பிட்டால் வராமல் போகிறாளே என்று. ஏன் அநேக நேரத்தில் நான் படித்த பொழுதும் கூட அப்படித்தான் நினைத்திருக்கிறேன். ஆனாலும் கூட இன்றைக்கு வஸ்தியினிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. அதை யோசித்து விடக்கூடாது, கணவனுக்கு கணவன் பேச்சை கேட்க கூடாதா என்று. அது அல்ல காரியம். ஆனால் அவள் ஏன் கேட்கவில்லை என்பதை சற்று யோசித்து பாருங்கள். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, அநேக தேசத்திலிருந்து ஆட்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ராஜா வஸ்தியின் சௌந்தரியத்தை காண்பிப்பதற்காக அழைக்கிறார். அதாவது இங்க அகாஸ்வேரு ராஜா தன் மனைவி ஆகிய வஸ்தியை எனக்கு இந்த வேலையை செய், அல்லது எனக்கு இதை செய், இந்த நிர்வாகத்தை நீ செய் என்று அழைத்து அவள் வராமல் போகவில்லை. மாறாக அவளுடைய அழகு அழகை எல்லாரும் பார்க்கும்படியாக அகாஸ்வேரு விரும்பினார். என் மனைவி எவ்வளவு அழகானவள் பாருங்கள் என்று காண்பிக்க விரும்புகிறார். அந்த அந்த காரியம் வஸ்திக்கு ஏற்றாற் போல் இல்லை. ஆகவேதான் அவள் வரமாட்டேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை யோசித்து பாருங்கள், அன்றைக்கு ராஜாத்தியின் ஸ்தானத்தை இழந்து போனது உண்மைதான். அது அவள் அறியாமல் இருந்திருப்பாளா என்றால் இல்லை, அறிந்திருக்க கூடும். நான் வரவில்லை என்றால் கோபத்தில் ராஜா என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், என் பதவி இழந்து போகலாம், ஆனால் கூட பரவாயில்லை, நான் என் அழகை என் கணவனுக்கு மட்டும்தான் காண்பிப்பேன், வேறு யாருக்கும் காண்பிக்க மாட்டேன் என்பதில் எவ்வளவு கவனமாய் இருக்கிறாள் பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் பெண்களாய் இருப்பீர்கள் என்றால் அதற்கு மிகவும் ஜாக்கிரதையாயிருங்கள். உங்கள் அழகை உங்கள் கணவர் ரசித்தால் போதும். மற்றவர்கள் ரசிக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் ஒரு காரியத்தை செய்வீர்கள் என்றால் அது பாவமாயிருக்கும். மற்றவர்களுக்கு முன்பாக நான் நன்றாக உடை அணிய வேண்டும் என்பதில் தவறில்லை, ஆனால் நான் அழகாக தெரிய வேண்டும் என்று நினைக்கிறோம் என்றால் அது பாவமாயிருக்கும். ஆகவே இந்த காரியத்தில் கவனமாயிருங்கள். வஸ்தியின் குணத்தை பாருங்கள். என் அழகை என் கணவனுக்கு தவிர வேறு யாருக்கும் காண்பிக்க மாட்டேன், அதற்காக என் ராஜாத்தியின் பதவி போனாலும் கூட பரவாயில்லை என்று பதவியை கருதாமல் இந்த குணத்தை அவள் காத்து கொண்டிருந்தாலே அதை நாம் காத்து கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தியுங்கள். இந்த வசனத்தை வாசிக்கும் போது நான் நீண்ட நாட்களுக்கு முன்பாக கேட்ட ஒரு சம்பவம் ஞாபகம் வருகிறது. அதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
ஆண்டவருக்காக ஊழியம் செய்து கொண்டிருந்த சிஸ்டர்ஸ் இருந்தார்கள். அவர்கள் தங்கி ஊழியம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி அவர்கள் போகும்போது ஒருவர் அவர்களை பார்த்து கொண்டே இருந்தானா. ஒரு நாள் அந்த நபர் வந்து இந்த ஸ்திரீகளில் ஒருவரிடத்தில் வந்து, எனக்கு உங்களை மிகவும் பிடித்திருக்கிறது, நான் திருமணம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்னாலா. ஒருவேளை அந்த இடத்தில் நாம் இருந்திருந்தால் என்ன செய்திருப்போம் பாருங்கள். என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் என்று கோபப்பட்டிருப்போம். ஆனால் அந்த சிஸ்டர் என்ன செய்தார்கள் தெரியுமா? ஆண்டவருடைய சமூகத்துக்கு போய், ஆண்டவரே, அவருக்குள் இந்த எண்ணம் வரும்படியாய் நான் நடந்ததுண்டானால் என்னை மன்னியும். எந்த காரியம் அவருக்கு அந்த எண்ணத்தை தோன்ற வைத்ததோ அதை நான் இனி செய்யாதபடிக்கு எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபித்தார்களாம். பாருங்கள் எனக்கு பிரியமான தேவ ஜனமே, என்னை காத்துக் கொள்கிறதில் எவ்வளவாய் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கும் நாம் வஸ்தியினிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், எதை இழந்தாலும் சரி, என்னுடைய பரிசுத்தத்தை அல்லது எனக்கான சில குணாதிசயத்தை நான் யாருக்காகவும் இழக்க மாட்டேன் என்பதில் கவனமாயிருங்கள். ஒருவேளை ராஜ பதவி அவர்களுக்கு போயிருக்கலாம், ஆனால் தான் ஆனாலும் நான் என்னை காத்து கொண்டால் போதும் என்ற தீர்மானத்தில் உறுதியாயிருந்தாலே இப்படி நாம் இருப்போமா? எது காரியத்தை நான் செய்வேன் என்று சொன்னால் எனக்கு இவ்வளவு நன்மைகள் உண்டாகும் என்று தெரிந்தும் அதை உதறித்தள்ள நாம் ஆயத்தமாய் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயம் ஆண்டவருடைய பார்வையில் விலையேற பெற்றவர்களாயிருப்போம். ஆகவே இந்த காரியத்தை வஸ்தியினிடத்திலிருந்து கற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.